வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது ஆட்டு சுவரொட்டி. ஆட்டு சுவரொட்டி சாப்பிட்டால் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பது பார்ப்போம். சுவரொட்டி என்பது பலருக்கும் பிடித்த உணவாக இருந்தாலும் சிலருக்கு ஒவ்வாத உணவாகவும் இருக்கிறது. இதன் நன்மைகளை அறிந்து கொண்டால் கண்டிப்பாக இதை சாப்பிடாமல் இருக்க மாட்டார்கள். ஆட்டு மண்ணீரல் எனப்படும் சுவரொட்டி சாப்பிட்டால் இரத்த சிவப்பணுக்கள் பெருகும். இரத்த சோகை போன்ற நோய்கள் வராமல் தடுக்கும். இரத்த சோகை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இருந்தால் வாரம் 2 முறை இதை சாப்பிடலாம். ஆட்டு சுவரொட்டி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குகிறது. இதில் அமினோ அமிலங்கள், B12 மற்றும் தாதுக்கள் மிக அதிகமாக உள்ளன. குறிப்பிட்ட காலம் என்று இல்லாமல் அவ்வப்போது ஆட்டு நுரையீரலை உங்கள் உணவில் சேர்த்து வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். சுவரொட்டியில் சிறுநீரக பிரச்சனைகளை தடுக்கும் திறன் அதிகமாக உள்ளது. எனவே சிறுநீரக தொற்றால் பாதிக்கப்பட்டு இருந்தால் சுவரொட்டியை எடுத்துக்கொள்ளலாம். மாதம் 2 முறை வீதம் சுவரொட்டியை உணவில் சேர்த்து கொண்டால் இந்த பிரச்சனையிலிருந்து விரைவாக விடுபடலாம். வெறும் 50 கிராம் சுவரொட்டி என்பது தினசரி இரும்பு சத்து தேவையில் 100% வரை பூர்த்தி செய்கிறது. எனவே இரும்பு சத்து குறைவாக உள்ளவர்கள் இந்த சுவரொட்டியை தாராளமாக சாப்பிட்டு கொண்டு வந்தால் இந்த இரும்பு சத்து குறைபாடு நீங்கும். பெருங்குடல் அழற்சிக்கு ஆட்டு சுவரொட்டி மிக சிறந்த மருந்தாக இருக்கிறது. சுவரொட்டி சாப்பிடுவதால் பெருங்குடல் அழற்சி வராமல் தடுக்கிறது. அப்புறம் முடக்குவாதம் உள்ளவர்கள் சுவரொட்டி மிக பயனுள்ள சிறந்த உணவாகும். சுவரொட்டியில் உள்ள சத்துக்கள் முடக்குவாதத்தை சீராக்கும். முடக்குவாதம் உள்ளவர்கள் வாரம் ஒரு முறை சுவரொட்டியை சாப்பிடலாம். முக்கியமாக இதில் புரோட்டீன், இரும்புச்சத்து, vitamin C, vitamin B2, phosphorus போன்றவை ஏராளமான அளவில் நிறைந்துள்ளது. எனவே இந்த ஆட்டுக்கால் சுவரொட்டியை உட்கொள்ளலாம். உடலில் ஏற்படும் பல பிரச்சனைகளையும் இது தடுக்கிறது. தற்போது நிறைய பெண்கள் மாதவிடாய் பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். இவர்களுக்கு சுவரொட்டி ஒரு வரப்பிரசாதம். அதற்கு மாதவிடாய் பிரச்சனையை கொண்ட பெண்கள் வாரத்திற்கு ஒரு முறை ஆட்டு சுவரொட்டியை உட்கொள்ளலாம். இதனால் நல்ல பலன் கிடைக்கும். இன்று சுவரொட்டியோட நன்மைகளை பற்றி தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.